Welcome to Power TNPSC Academy. Today நம்ம பொதுத்தமிழ் REVISION சீரீஸ் 1 பார்க்க போகிறோம். இதில் 25 கேள்விகள் பார்க்கலாம் வாங்க. சாகித்ய அகாதமி விருது பெற்ற வேரில் பழுத்த நிலா என்ற நாவலை இயற்றியவர் யார்? சு. சமுத்திரம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற வேரில் பழுத்த நிலா என்ற நாவலை இயற்றியவர் யார்? சு. சமுத்திரம். எழுத்தாளர் ஜெயகாந்தனின் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? சில நேரங்களில் சில மனிதர்கள். எழுத்தாளர் ஜெயகாந்தனின் எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? சில நேரங்களில் சில மனிதர்கள். திருக்குறளின் சிறப்பினை விளக்கி கூறும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சிறப்பினை விளக்கி கூறும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. புவியரசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கையொப்பம். புவியரசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கையொப்பம். ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஜெயகாந்தன். ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஜெயகாந்தன். கலித்தொகையில் நெய்தல் களி பாடல்களை இயற்றியவர் யார்? நல்லந்துவனார். கலித்தொகையில் நெய்தல் களி பாடல்களை இயற்றியவர் யார்? நல்லந்துவனார். கிரேக்க அறிஞர் தாலமி எந்த மாவட்டத்தை தமிழகத்தின் முதன்மையாக உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார்? கரூர். கிரேக்க அறிஞர் தாலமி எந்த மாவட்டத்தை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிகமாக குறிப்பிட்டுள்ளார்? கரூர். குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? 5. குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? 5. வாயு சம்கிதை நூலை இயற்றியவர் யார்? அதிவீரராம பாண்டியர். வாயு சம்கிதை நூலை இயற்றியவர் யார்? அதிவீரராம பாண்டியர். குறியீட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸ்டெபான் மல்லார்மே. குறியீட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸ்டெபான் மல்லார்மே.
ஏறு தழுவுதல் பற்றி கூறும் ஒரே சங்க நூல் எது? கலித்தொகை. ஏறு தழுவுதல் பற்றி கூறும் ஒரே சங்க நூல் எது? கலித்தொகை. தமிழ்நாட்டுப்புற பாடலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நா. வானமாமலை. தமிழ்நாட்டுப்புற பாடலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நா. வானமாமலை. தமிழை தெய்வமாக போற்றிய நூல் எது? மனோன்மணியம். தமிழை தெய்வமாக போற்றிய நூல் எது? மனோன்மணியம். தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு இசையமைத்தவர் யார்? MS Viswanathan. தமிழ்த்தாய் வாழ்த்திற்கு இசையமைத்தவர் யார்? MS Viswanathan. திருநாவுக்கரசரை அப்பர் என்று அழைத்தவர் யார்? திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசரை அப்பர் என்று அழைத்தவர் யார்? திருஞான சம்பந்தர். மாணிக்கவாசகரின் இயற்பெயர் திருவாத ஊரடிகள். மாணிக்கவாசகரின் இயற்பெயர் திருவாத ஊரடிகள். காரியாசான் யாருடைய மாணவர்? மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார். காரியாசான் யாருடைய மாணவர்? மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார். மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எது? திரிகடுகம். மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எது? திரிகடுகம். திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரமுடைய இயல் எது? திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரமுடைய இயல் எது? ஊழியல். திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரமுடைய இயல் எது? ஊழியல். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என வள்ளுவரை பாடியவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என வள்ளுவரை பாடியவர் பாரதிதாசன். நந்தீஸ்வர கன்னி எனும் நூலை இயற்றியவர் யார்? குணங்குடி மஸ்தான் சாகிப்பு. நந்தீஸ்வர கன்னி எனும் நூலை இயற்றியவர் யார்? குணங்குடி மஸ்தான் சாகிப்பு.
தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இலக்கண விளக்கம். சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? ஆயுத எழுத்து. சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? ஆயுத எழுத்து. திருக்குறளின் பெருமையை விளக்க எழுதப்பட்ட நூல் எது? திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் பெருமையை விளக்க எழுதப்பட்ட நூல் எது? திருவள்ளுவ மாலை. இந்த வீடியோவில் 25 கேள்விகள் வந்து பார்த்துருப்போம். இனி வரக்கூடிய வீடியோவில் இதோட கண்டினியூஷன் ஒவ்வொரு வீடியோ பதிவிலுமே வந்து 25 25 கேள்விகளாக வரும். ஸோ இது வந்து ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Power TNPSC Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். Stay tuned with Power TNPSC Academy. Keep share and subscribe. Subscribe for more videos. Thank you.